Thaiveedu, October 2025. சொத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு தருவது. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. உங்கள் சொத்துக்களை பற்றி நீங்கள் அறிய வேண்டியது. உங்களின் இறுதி காலத்தில் நீங்கள் வைத்திருக்கும் அனைத்து செல்வங்களின் தொகுப்பு சொத்து எனப்படும். இதில் காணி, வீடு, வங்கி சேமிப்பு, முதலீடுகள், தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் வியாபார முதலீடுகள் அனைத்தும் அடங்கும். அதேவேளை உங்கள் கொடுப்பனவுகள் மற்றும் கடன்களும் கூட இதில் உள்ளடங்கும். பலரும் தங்கள் சொத்தின் பெறுமதியை குறைவாக எடை போடுவதும் சிலவற்றை தவறவிடுவதும் பொதுவாக இடம்பெறுவதுண்டு. உதாரணமாக, ஆயுள் காப்புறுதியினால் வரும் தொகையை கவனித்திருப்பர். இச்சிறு சிறு தவறுகளை தவிர்ப்பதற்கு உங்கள் சொத்துக்களின் பட்டியலை ஆவணப்படுத்துங்கள். அந்த பட்டியலில் காணி, வீடு, வளவுகள், வாடகை வீடுகள், அடுத்து வங்கி கணக்குகள், முதலீட்டு கணக்குகள், ஓய்வூதிய வரவுகள், காப்புறுதிகள், இவற்றில் ஆயுள், ஆரோக்கியம், நீண்டகால பராமரிப்புகளும் அடங்கும். தனிப்பட்ட ஐஸ்வர்யங்கள், ஆன்லைன் கணக்குகள், கிரிப்டோ கரன்சிகள் ஆகியன. உங்களுக்கு உங்கள் சொத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் அதனை முறையாக அடுத்த தலைமுறைக்கு கைமாற்ற முடியும். சட்டப்படி செல்லுபடியாகும் உயில் எழுதுங்கள். சொத்துக்களை மாற்றம் செய்வதில் உயில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அது யார் பெறுவது, அதிலும் சிறுவர்கள் என்றால் அவருக்கு பாதுகாவலர் என்பது தரப்படுவதுடன் எவருக்கு எவ்வளவு கொடுக்கப்படும் எனவும் குறிக்கப்படும். அந்த உயிலில் எப்படி கடன்கள் அடைக்கப்படும் எனவும் குறிக்கப்பட வேண்டும். உயில் இல்லாத வேளையில் நாட்டினதும் மாகாணத்தினதும் சட்டத்திட்டங்களுக்கு அமைய பிரித்து கொடுக்கப்படும். இது உங்கள் விருப்பத்திற்கு ஒவ்வாதிருக்கலாம். உயிலில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயங்கள். உங்களுக்கு நம்பிக்கையும் செயலாற்றும் திறனும் கொண்ட ஒரு நிறைவேற்றுனரை தேர்ந்து எடுங்கள். உங்கள் செல்வத்தை யாருக்கு எதை எப்படி கொடுப்பது என்பதை தெளிவாக தேர்ந்தெடுங்கள். அல்லாவிடில் உங்கள் வாரிசுகளுக்கிடையில் தகராறுகளும் சர்ச்சைகளும் ஏற்படும். உயில் எழுதிய பின் ஏதாவது வாழ்க்கையில் கணிசமாக மாற்றம் ஏற்படின் உயிலை திருத்தி திரும்ப எழுதுங்கள். யாருக்கு எதனை கொடுப்பது என்பதில் மிக்க கவனமாக செயற்படுங்கள். நெடுநாள் வாழ்வதால் வரும் செலவுகள், வைத்திய செலவுகள், கடன்கள் போன்றவற்றையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இவை பெரும் தொகையாக தேவைப்படுவதற்கான சாத்தியக்கூறுண்டு. இந்த பொறுப்புகளுக்கு ஈடு கொடுக்காவிட்டால் அவை உயிலில் உள்ள தொகையில் இருந்துதான் கழிக்கப்படும் என்பதனை மறத்தலாகாது.
இத்தகைய செலவுகளை ஈடு செய்வதற்கு பின்வரும் செயற்பாடுகள் அனுசரணையாக இருக்கும். நெடுங்கால பராமரிப்பு காப்புறுதி உங்கள் சொத்திற்கு அரணாக வந்துதவும். நியமிக்கப்பட்ட கணக்கில் வைப்பில் இருக்கும் பணம் இறுதிக்கால வைத்திய சேவைக்கு அனுசரணையாக இருக்கும். உங்கள் கடன்களுக்கும் இறுதிச் சடங்குகளுக்கு வேண்டிய தொகைக்கும் ஆயுட்காப்புறுதி செய்து வைக்கலாம். உங்கள் நிறைவேற்றினருடைய அனுசரணை நிலுவையில் உள்ள கடன்களையும் கொடுப்பனவுகளையும் தீர்த்து வையுங்கள். முன்னெச்சரிக்கையுடன் தீர்வுகளை கண்டு வைப்பது உங்கள் வாரிசுகளுக்கு எதிர்பாராத அதிர்ச்சிகளை விட்டு செல்லாது. நம்பிக்கை பொறுப்பு ஆவணம் எப்போ எப்படி உங்கள் ஐஸ்வர்யம் பகிரும் என்பதை தீர்மானிக்க உறுதுணையாக இருக்கும். இப்படி செய்வது உங்கள் சொத்து வரி மற்றும் கடன் கொடுத்தவர்கள் முதல் பகிர்வது வரை அனைத்திலும் உறுதுணையாக இருக்கும். உதாரணமாக, மாற்றக்கூடிய நம்பிக்கை பொறுப்பு ஆவணம் உங்கள் இறுதி வரை சொத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துவிட்டு பின்னர் குறையின்றி கொடுத்து செல்லலாம். மாற்ற முடியாத நம்பிக்கை பொறுப்பு ஆவணம் உங்கள் உடைமைகளை கடன்காரரிடமிருந்து காக்க உதவும். விசேட தேவைக்கான நம்பிக்கை பொறுப்பு ஆவணம் இருப்பின், மாற்றுத்திறனாளிகள் இருப்பின் அவர்கள் அரசாங்க அனுசரணைகள் பெறுவதில் ஏதும் தடைவராது காக்க உதவும். எண்ணிம முறை சொத்து எனும் டிஜிட்டல் அக்கவுண்டையும் பாரம்பரியத்துக்கு மாறுபட்ட நான் ட்ரெடிஷனல் அசெட்ஸிலும் கவனத்தை செலுத்துவது அவசியம். இன்றைய காலகட்டத்தில் டிஜிட்டல் கணக்குகள், அதாவது ஆன்லைன் வணிகத்தில் பலரும் ஈடுபடுவதால் அவற்றிலும் அக்கறை செலுத்த தவறாதீர்கள். அதனை எப்படி செய்வதெனில், அத்தகவலை ஒரு வெற்றுத்தாளில் குறித்து வைத்திருப்பது, பாஸ்வேர்ட் எனும் கடவுச்சொல் அவசர தேவைக்காக வைத்திருத்தல், எண்ணிம முறை சொத்துக்களை உயிலில் அல்லது பொறுப்பாவணத்தில் சேர்த்து வைத்திருங்கள். இயன்ற அளவு வரி கொடுப்பனவும் மற்றும் சட்ட செலவுகளை குறைக்க முயலுங்கள். பல வேளைகளில் செல்வம் கைமாறும் வேளைகளில் பல மாதங்கள் தடைப்படுவதுடன் வீண் செலவுகளும் ஏற்படுவதுண்டு. இவற்றை தவிர்ப்பதற்கு உங்கள் உடைமைகளுக்கு கூட்டு உரிமையும் ஒருவர் இல்லாத வேளை மற்றவருக்கு கையளிக்கப்படவும் வேண்டும். வாழும் காலத்திலேயே பெரும் பகுதியை அன்பளிப்பாக வாரிசுகளுக்கு கொடுத்து விடுங்கள். இயன்ற அளவு வரி கொடுப்பதை குறைத்து அன்பளிப்பை செய்யுங்கள். உங்கள் விருப்பங்களை தெளிவாக தெரியப்படுத்துங்கள். எவ்வளவு சட்டத்திட்டங்களுக்கு அமையப்பட உயில் எழுதப்பட்டாலும் குடும்ப அங்கத்தவரிடையே உட்பூசல் ஏற்படின் அனைத்தும் சிதைந்துவிடும். எனவே உங்கள் குடும்ப அங்கத்தவர்களுடன் தெளிவான உண்மைக்குட்பட்டு கலந்துரையாடலை செய்யுங்கள். உதாரணத்திற்கு, குடும்ப ஒன்று கூடலை ஏற்படுத்தி உங்கள் முடிவுகளை விளக்குங்கள். உங்கள் உயிலுடன் உங்கள் விருப்பங்களை தெரிவித்து கடிதம் ஒன்றில் விளக்கம் தாருங்கள்.
உடனடியாக உங்கள் மரணத்திற்கு முன் சுயமாக சிந்திக்கும் வல்லமை இல்லாத போது உங்களுக்காக தீர்மானம் எடுப்பதற்கு ஒருவரை நியமியுங்கள். நீங்கள் எழுதிய உயிலை 2 அல்லது 3 வருடங்களுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்து வேண்டிய மாற்றங்களை செய்யுங்கள். இறுதியாக உயில் எழுதுவது உங்கள் செல்வத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பது மட்டுமல்ல, அவர்கள் எதிர்காலத்தை நெறிப்படுத்துவதுமாகும். இது உங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும் இறுதி கொடுப்பனவு. மரணம் தவிர்க்க முடியாத விடயம். ஆனால் நினைவுகள் தொடரும். எனவே சிறப்பாக செயல்பட்டு அவர்கள் உள்ளங்களில் அழியாத கோலங்களாக நிரந்தரம் வாழுங்கள். வாழ்க வளத்துடன்.